ஷாலினி நல்லா கேட்டுக்கோ, நான் உயிரோட இருக்க வரைக்கும் நீ சொல்ற இந்த விஷயம் கண்டிப்பா நடக்க போறதே இல்ல.
அந்த ஜோசியர் சொன்னா அப்படியே நடக்குங்க.
அவரை கிளம்பி போக சொல்லு.
ஒரு நாள் முன்ன பின்ன பிறந்தா என்ன ஆக போகுது? அதான் அப்பா அம்மா சொல்றாங்கல்ல.
அவரோட மூட நம்பிக்கைக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க முடியாது. விடு.
என்ன கேளுங்க, என்னங்க
குழந்தையே என்ன பிறக்கல, அதுக்குள்ளே நட்சத்திரம் ஜாதகம் எல்லாம் எழுதியாச்சு. இதுல அப்பா செத்து போயிடுவான்னு வேற. இதுக்கான பதில என் குழந்தைக்கு பத்து வயசாகும் போது நான் சொல்றேன். உன் உடம்புல சின்ன கீறல் விழுந்தா கூட என்னால தாங்கிக்க முடியாது. நம்ம ஹாஸ்பிட்டல் போனோம்னா கண்டிப்பா அவங்க உன் வயித்துல கத்தி வைப்பாங்க.
அதுக்கு
நம்ம டெலிவரியை வீட்டில் வச்சு பார்த்துக்கலாமா?
அறிவு இருக்கா உங்களுக்கு? பிரசவங்கிற வார்த்தையை கேட்டாலே பயமா இருக்கு, இதுல வீட்ல வச்சு வேறயா?
ஷாலினி, பிரசவங்கிறது ஒரு ப்ராசஸ், அது ஈஸியாக நடந்துரும்.
மண்ணாங்கட்டி ப்ராசஸ்னா ஆம்பளை நீங்க ஈஸியா சொல்லிட்டு போயிடுவீங்க. இது உங்க பிடிவாதம் காட்டுற டைம் கிடையாது.
நான் என் கையால எத்தனை மாட்டுக்கு பிரசவம் பார்த்துருக்க தெரியுமா?
மாட்டுக்கு பிரசவம் பாக்குற மாதிரியா இது?